வணக்கம். மீண்டும் பத்திரிகைகளோடு சந்திப்பது மகிழ்ச்சி. இன்றும் தாயகத்திலிருந்து வெளியாகி இருக்கும் உதயன், வலம்புரி, தினக்குரல் மற்றும் ஈழநாடு பத்திரிகைகளோடு உங்களை சந்திக்கப் போகின்றோம். இன்றைய தினம் ஆறாம் தேதி டிசம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஞாயிற்றுக்கிழமை. இந்த நாள் உங்கள் எல்லோருக்குமே பாதுகாப்பான இனிய நல்லதொரு நாளாக அமையட்டும். இலங்கையை பொறுத்தவரையிலே இன்று பேசுபொருளாக இருப்பது பிரதமர் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு மேற்கொண்டிருக்கக்கூடிய விஜயம் இன்று முக்கிய விடயமாக பேசப்படுகிறது. குறிப்பாக அவருடைய வருகையின் போது அவதானிக்கக்கூடிய பல விடயங்கள் இப்பொழுது பல நல்ல சமிக்ஞைகளை காட்டுவதாக அமைந்திருக்கிறது. தமிழ் மக்களுடைய பிரச்சனை வெளியிலே எடுத்து காட்டப்பட்டிருக்கிறது. எதை வைத்து அந்த விடயங்களை சொல்லுகின்றோம் என்று சொன்னால், குறிப்பாக மொழி பிரச்சனை, வரவேற்பு பலகையிலே வைக்கப்பட்டிருக்கக்கூடிய மொழி, அங்கு இருக்கக்கூடிய தமிழ் மொழி அகற்றப்பட, அதாவது மும்மொழி கொள்கை இருக்கக்கூடிய இலங்கை அல்லது இலங்கையை பொறுத்தவரையிலே தமிழ் ஒரு தேசிய மொழியாக இருக்கிறது. இந்த நேரத்திலே அவ்வாறான இந்த தமிழ் மொழியை விலக்கி ஒரு பெயர் பிழை வைக்கப்பட்டதும் பின்னர் அவை மாற்றப்பட்டதும் பல முக்கியமான செய்திகளை எடுத்து காட்டுவதாக அமைந்திருக்கிறது. பிரதமர் மோடி அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய வணக்கமாக இருக்கட்டும், அவர் சொல்லியிருக்கக்கூடிய திருக்குறளாக இருக்கட்டும், தமிழ் மக்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டதாக இருக்கிறது. அதே நேரத்திலே இந்து மத ஆலயங்கள் இருக்கக்கூடிய இடங்களிலே பௌத்த தலையீடு இவை பற்றி பேசியிருக்கிறார். எனவே அது ஒரு முக்கியமான விடயம். இன்று மக்கள் எதிர்பார்க்கக்கூடிய அல்லது தமிழ் மக்கள் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைக்கு இது ஒரு முக்கியமான விடயமாக இருக்கிறது. இந்த செயற்பாடு உன்னிப்பாக அவதானிக்கப்படுகிறது. எனவே பத்திரிகைகளில் பல விடயங்களை பார்க்க முடிகிறது. இப்பொழுது இந்தியாவிலே தேர்தல் இடம்பெற இருக்கிறது. தமிழ்நாடு தொடர்பான சட்டமன்ற தேர்தல்கள் இடம்பெற இருக்கிறது. எனவே அங்கே இங்கே நாங்கள் செய்யப்படக்கூடிய அல்லது தமிழுக்கு கொடுக்கக்கூடிய மு முக்கியத்துவம் அங்கே எதிரொலிக்கும் அல்லது பிரதிபலிக்கும் என்கின்ற விடயங்கள் இருக்கிறது. எனவே பல விடயங்கள் இருக்கிறது. இந்திய பிரதமர் மோடிக்கு இலங்கையிலே கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய விருதுகள் தொடர்பான விடயங்கள் இருக்கிறது. எனவே நேரடியாக பத்திரிகைக்குள் செய்த அந்த விடயங்களை நாங்கள் பார்த்துவிட முடியும். குறிப்பாக உதயன் பத்திரிகை, உதயன் பத்திரிகையின் தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது தமிழ் மக்களின் அபிலாசையை நிறைவேற்ற வேண்டும் இலங்கை, பிரதமர் மோடி வலியுறுத்தி இருக்கிறார். மிக முக்கியமான ஒரு விடயம். இலங்கை அரசாங்கம் தமிழ் மக்களின் அபிலாஷைகளை நிறைவு செய்ய வேண்டும், அத்துடன் அரசியலமைப்பை முழுமையாக நடைமுறைப்படுத்தவும் மாகாண சபை தேர்தலை நடத்தவும் துரிதமாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பிரதமர் மோடி நேற்று வலியுறுத்தி இருக்கிறார். இந்த நிலையில் முன்பக்கத்திலே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய செய்திகள், மலையக மக்களுக்கு பத்தாயிரம் வீடுகள், அவர்கள் இருப்பதற்கு ஒரு காணி துண்டு வழங்கப்படுவதிலே பல சிக்கல்கள் இருக்கிறது. மலையக மக்கள் சந்திக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனைகள் இருக்கிறது.
உணவு பிரச்சனை இருக்கிறது, வாழ்வாதார பிரச்சனை இருக்கிறது, வருமான பிரச்சனை இருக்கிறது. எனவே இவ்வாறான விடயங்கள் அனைத்துக்குமே அடிப்படையானது அவர்களுடைய இருப்பிட லயன் குடியிருப்பிலே அவர்கள் படக்கூடிய இன்னல்கள். எனவே இந்தியாவினுடைய தொப்புள் கொடி உறவு நாங்கள் என சொல்லிக் கொண்டிருக்கின்ற போது இந்தியாவிலிருந்து வந்திருக்கக்கூடிய உறவுகளை நாங்கள் எந்த அளவிலே கணக்கில் எடுக்கிறோம் என்கின்ற விடயங்களும் இருக்கிறது. எனவே இந்த விடயங்கள் உடனடியாக பார்க்கப்பட வேண்டிய அல்லது தீர்க்கப்பட வேண்டிய விடயங்களாக இருக்கக்கூடிய நிலையில் இந்திய மீனவர்களை உடன் விடுவிக்குமாறு பிரதமர் மோடி சொல்லியிருக்கக்கூடிய விடயம் மிக முக்கியமானது. பல சந்திப்புகள் இலங்கை உயரதிகாரிகளுக்கும் இந்திய உயரதிகாரிகளுக்கும் இடையிலே இடம்பெற்று கொண்டு வந்தாலும் அங்கே நேரடியாக இந்த விடயங்களை பற்றி சொல்வது குறைவு. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது இந்திய மீனவர்களை உடன் விடுவிக்குமாறு பிரதமர் மோடி கோரிக்கை என சொல்லப்பட்டிருக்கிறது. மாகாண சபை தேர்தல் நிச்சயம். இந்த தேர்தல்கள் இழுபறி நிலையில் இருக்கிறது. இரண்டு தினங்களுக்கு முன்னர் நாங்கள் பத்திரிகை செய்தியில் பார்த்த விடயம், இந்த வருடம் மாகாண சபை தேர்தல் நடக்காது என்கின்ற ஒரு விடயம் அரசால் சொல்லப்பட்டிருக்கிறது. அரசு தரப்பினரால் அவை சொல்லப்பட்டிருக்கக்கூடிய நிலையிலே மாகாண சபை தேர்தல் நிச்சயம் நடக்கும் என ஜனாதிபதி தெரிவித்திருக்கக்கூடிய விடயமும் ஒரு முக்கியமான விடயம். மோடியின் வரவேற்பிலே மொழி புறக்கணிப்பு என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்கும் வகையிலே கொழும்பில் அரசு தரப்பிலே வைக்கப்பட்டுள்ள பதாதைகளிலே தமிழ் மொழி புறக்கணிக்கப்பட்டுள்ளதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில் இந்தியாவுக்கு ஆபத்து நேர இலங்கை அனுமதிக்காது ஜனாதிபதி அனுர தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக அந்த விடயத்தை இந்தியா எதிர்பார்த்ததென்றே வெளிப்படையாக நாங்கள் சொல்லிவிட முடியும். இந்தியாவுடைய பாதுகாப்புக்கு இலங்கை முக்கியமான ஒரு இடத்திலே இருக்கிறது. எனவே இலங்கை அதிலே கொடுக்கக்கூடிய வளைவு நெளிவுகள் அல்லது இலங்கை இந்தியாவினுடைய எதிரிக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவங்கள், அது இலங்கையை பொறுத்தவரையிலே நட்பு நாடாக இருந்தாலும் இந்தியாவை பொறுத்தவரையிலே அது ஒரு எதிரி நாடாக பார்க்கப்படக்கூடிய நாடு இருக்கிறது. அந்த நாட்டுக்கு இலங்கை கடந்த காலங்களிலே முக்கியத்துவம் கொடுத்ததும், கடன் மறுசீரமைப்பு நேரத்திலே அவர்கள் இறுதி நேரம் வரைக்கும் தங்களுடைய சம்மதங்களை கொடுக்காமல் இருந்ததும் நாங்கள் பத்திரிகை செய்திகளில் பார்த்த விடயம். கடன் மறுசீரமைப்பு மீண்டும் இது நடக்க இருக்கின்ற நேரத்திலே இந்தியா வட்டி குறைப்பு செய்ய இருப்பதான விடயமும் பிரதமர் மோடி பேசியிருக்கிறார். அதே நேரத்திலே இலங்கையிலே சமஷ்டி ஏற்பட இந்தியாவின் அழுத்தம் தேவை பிரதமர் மோடியிடம் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. அதாவது இலங்கை இந்திய ஒப்பந்தத்தை சமஷ்டி ஆட்சியினூடாக நடைமுறைப்படுத்த இந்தியா அழுத்தம் கொடுக்க வேண்டும் என்று இந்திய பிரதமர் மோடியிடம் தமிழ் தேசிய கட்சிகளின் தலைவர்கள் நேரில் வலியுறுத்தியதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்திலே டில்லி கலை இலக்கிய பேரவை தமிழ் கலை இலக்கிய மாநாடு யாழில் என்கின்ற ஒரு விடயங்களும் செய்திகளாக்கப்பட்டிருக்கின்றன. அதாவது அதே போல இந்த சமஷ்டி தொடர்பான விடயங்களில் குறித்து முச்சந்தி முரளியுடைய கருத்து அமைய பெற்றிருக்கிறது. எல்லோரும் நெடுக அழுத்தம் கொடுத்தா சமஷ்டி சப்பழிஞ்சு போகாது என முச்சந்தி முரளி கேட்டிருக்கிறார். அதாவது இலங்கையிலே சமஷ்டி ஏற்பட இந்தியாவின் அழுத்தம் தேவை என்கின்ற விடயத்தை வைத்து அவருடைய நளினம் அவ்வாறு அமைய பெற்றிருக்கிறது. இந்தியாவுடனான ஒப்பந்தம் இந்த பாதிப்பும் ஏற்படாது பாதுகாப்பு செயலர் தெரிவித்திருக்கிறார். இலங்கை இந்தியாவுக்கு இடையிலான புதிய பாதுகாப்பு புரிந்துணர்வு ஒப்பந்தத்தால் இலங்கைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என பாதுகாப்பு செயலாளர் தெரிவித்திருக்கிறார். இதனிடத்திலே இந்தியா இலங்கை இடையே மூன்று அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பாக கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. யாழ் பல்கலையிலே பகடிவதை மாணவனை தாக்கிய இருவர் விளக்கமறியலில் இன்றைய உதயன் பத்திரிகையின் முன்பக்கத்திலே குறிப்பாக மோடி அவர்களுடைய வருகையை தாண்டிய ஒரே ஒரு செய்தியாக இந்த செய்தி முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. அந்த அளவுக்கு அவருடைய வருகைக்கு உதயன் பத்திரிகையும் முக்கியத்துவம் கொடுத்து செய்தி வெளியிட்டிருக்கிறது. இந்த நிலையில் வலம்புரி பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக கொடுக்கப்பட்டிருப்பது இலங்கை இனப்பிரச்சினை விவகாரத்திலே இந்தியா நேரடியாக தலையிட வேண்டும், பாரத பிரதமரிடம் தமிழ் தலைவர்கள் கோரிக்கை என்பதாக அந்த செய்தி அமைய பெற்றிருக்கிறது. தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு, மாகாண சபை தேர்தல், பதிமூன்றாவது திருத்தச் சட்டம், மீனவர் பிரச்சினை தொடர்பாக பாரத பிரதமரிடம் விரிவாக கலந்துரையாடிய தமிழ் தலைவர்கள் இலங்கையில் காணப்படும் இனப்பிரச்சினை விவகாரத்திலே இந்தியா நேரடியாக தலையிட வேண்டும் என்று கோரிக்கை முன்வைத்தனர். இதே நேரத்திலே அங்கே புகைப்படம் இணைக்கப்பட்டிருக்கிறது. அங்கே சந்திப்பின் போது எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படத்திலே பார்க்கக்கூடியவர்களாக செல்வம் அடைக்கலநாதன் இருக்கிறார், அதே போல திரு சுமந்திரன் அவர்கள் இருக்கிறார்கள், திரு சித்தார்த்தன் அவர்கள் இருக்கிறார்கள், அங்கே மோடி, அதனைத் தொடர்ந்து Shanakiyan, C V K Sivagnanam, Sivagnanam Sritharan அவர்கள், அதே போல கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகியோரை இந்த புகைப்படத்திலே பார்க்க முடிகிறது. இவ்வாறு ஒரு புகைப்படம் கடந்த காலங்களிலே வெளிவருகின்ற போது அதற்கு குறித்த கட்சி, அந்த கட்சியினுடைய தொண்டர்கள் அல்லது இளைஞர்கள் எவ்வாறான கருத்துக்களை வைத்துக் கொள்வார்கள், எவ்வாறெல்லாம் பேசிக்கொள்வார்கள் என்று நினைக்கின்ற போது அவரும் இந்த புகைப்படத்திலே இப்பொழுது இருக்கிறார். எனவே அந்த விடயங்கள் இப்பொழுது பேசப்படாது. எனவே இந்த அரசியல் மாற்றங்களிலே அரசியல் திருப்பு முனைகளாக இடம்பெறுகின்ற பல விடயங்கள் தமிழ் மக்களுடைய தீர்வுகளை பின்னோக்கி நகர்த்துவதாக அமைந்திருக்கிறது. தமிழ் தலைவர்கள் என்று குறிப்பிடக்கூடியவர்கள் ஒரே நோக்கத்துக்காக போராடுவதை தவிர்த்து தங்களுடைய கட்சி நலன்களுக்காக போராடுகின்ற விடயங்கள் எப்போது ஆரம்பித்ததோ அப்போதே எங்களுடைய பிரச்சனைகள் தீராது என்கின்ற ஒரு எண்ணம் மக்கள் மத்தியிலே எழ ஆரம்பித்திருக்கிறது. அங்கே உபதலைப்புகள் தமிழர்களுக்கான அரசியல் தீர்வு, பதிமூன்றாவது திருத்தச் சட்டம், மாகாண சபை தேர்தல், மீனவர்கள் பிரச்சனைகளை குறித்து அங்கே பேசப்பட்ட விடயங்கள், மிக முக்கியமான விடயங்கள் பேசப்பட்டிருக்கிறது என்பதே ஒரு வரவேற்கத்தக்க விடயமாக இருக்கிறது. தமிழ் மக்களின் அபிலாசைகளை அனுர அரசு நிறைவேற்ற வேண்டும், ஜனாதிபதியுடனான சந்திப்பின் பின் மோடி. அரசியலமைப்பை முழுமையாக அமல்படுத்த வேண்டும், மாகாண சபை தேர்தலை நடத்த வேண்டும் என்கின்ற விடயங்களும் வலியுறுத்தி சொல்லப்பட்ட விடயங்கள். தமிழ் சமூகத்துக்கு இந்தியா தொடர்ந்தும் அசைக்க முடியாத அர்ப்பணிப்பை வழங்கும் தனது எக்ஸ் தளத்தில் மோடி தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் மிக முக்கியமான விடயமாக பார்க்கப்படும். அதே நேரத்திலே பாதுகாப்பு வலுசக்தி, டிஜிட்டல் உட்பட ஏழு ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டிருக்கிறது. இந்திய மீனவர்களை விடுவித்து அவர்களுடைய படகுகளை ஒப்படைக்குமாறு அனுரவிடம் மோடி வேண்டுகோள் வைத்திருக்கக்கூடிய விடயங்கள் நாங்கள் பார்த்தோம்.
திருக்கோணேஸ்வரர் ஆலயம் புனரமைப்புக்கு உதவுவோம் என செய்தியாளர் மாநாட்டிலே தெரிவி மோடி அவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய விடயம் இருக்கிறது. திருக்குறளோடு ஆரம்பித்த பிரதமர் மோடி என்கின்ற ஒரு விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்து கோவில்களின் பிரதேசங்கள் பௌத்தமயமாக்கல் அரசால் முன்னெடுக்கப்படுகிறதா தமிழ் தலைவர்களிடம் கேள்வி எழுப்பியிருக்கிறார் மோடி. இந்து மதத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய பாஜக அரசு, அந்த அரசு சார்ந்தவர்கள் உயர் பதவிகளில் இருக்கின்ற நேரத்திலே இந்து கோவில்களை பௌத்தமயமாக்கலுக்கு உட்படுத்துகின்ற விடயம் இலங்கைக்கு பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். தினக்குரல் பத்திரிகையை பார்க்கலாம். தலைப்பு செய்தியாக தரப்பட்டிருப்பது தமிழ் தேசிய இனப்பிரச்சினைக்கு சமஷ்டி ஆட்சி ஒன்றே தீர்வு, தமிழ் தேசிய கட்சிகளை டெல்லிக்கு அழைக்க கோரி நில அபகரிப்பு அழைப்பதற்கு கோரிக்கை என்கின்ற விடயங்கள் இருக்கக்கூடிய நிலையில் நில அபகரிப்பு பௌத்தமயமாக்கல் நடவடிக்கை தொடர்கிறது என்கின்ற விடயங்களும் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இதே நேரத்தில் இந்திய இலங்கை மீனவர் பிரச்சனைக்கு நிரந்தர தீர்வு காணப்பட வேண்டும் என்கின்ற விடயங்கள் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. வடக்கு கிழக்கிலே இந்தியாவின் அபிவிருத்தி திட்டங்களை வரவேற்போம் என்கிற விடயங்களும் பிரதமர் நரேந்திர மோடியுடனான சந்திப்பிலே தமிழ் கட்சி தலைவர்கள் தெரிவித்திருக்கக்கூடிய மிக முக்கியமான கருத்துக்களும் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. ஐநா தீர்மானத்துக்கு எதிராக அரசாங்கம் செயற்படுகிறது என்கிற விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கு இலங்கை மித்திர விபூஷண விருது வழங்கி கௌரவித்திருக்கிறார் ஜனாதிபதி. அதனைத் தொடர்ந்து அவர்கள் கை குலுக்கி இருக்கக்கூடிய ஒரு விடயம், அந்த புகைப்படம் மிக முக்கியமான விடயமாக இப்பொழுது பகிரப்படுகிறது. அதே நேரத்திலே இரகசியம் பேசுவது போல எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புகைப்படங்கள், பல புகைப்படங்கள் பல கதைகளை சொல்வதாக நேற்றைய தினம் எடுக்கப்பட்டிருக்கக்கூடிய சமூக வலைத்தளங்களிலே பகிரக்கூடிய புகைப்படங்கள் இருக்கிறது. இலங்கை இந்திய மீனவர்கள் தொடர்பான பிரச்சினை தொடர்கின்ற போது இலங்கை சிறைகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள இந்திய மீனவர்கள், படகுகள் ஆகியவற்றை உடன் விடுதலை செய்யுமாறு சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நிலையிலே நேற்றைய தினம் வெளியாகி இருக்கக்கூடிய சில காணொலிகள் மனதுக்கு வேதனையை கொடுத்திருக்கிறது. இலங்கை மீனவர்களுடைய வலைகளுக்கு மேலால் இந்திய மீனவர்கள் தங்களுடைய படகுகளை செலுத்துவதும், அங்கே வலைகளை போடுவதும், அங்கே எங்களுடைய நண்டு வலை இருக்கிறதுன அந்த மீனவர்கள் குரல் எழுப்புவதும் கவலையை கொடுத்திருந்தது. இதே நேரத்தில் இந்தியாவுடனான ஏழு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கைச்சாத்தானது. பாதுகாப்பு, மின் கட்டமைப்பு, இணைப்பு உள்ளடக்கம் என சொல்லப்பட்டிருக்கிறது. யாழ்ப்பாணத்திலே சர்வதேச கிரிக்கெட் மைதானம் இந்திய பிரதமரின் ஆதரவு கோரினார் சனத் ஜெயசூரிய என்கின்ற விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கின்றன. மாகாண சபை தேர்தலை விரைவாக நடத்துங்கள், இந்திய பிரதமரின் கருத்தை வரவேற்கிறது தமிழரசு கட்சி என்கின்ற விடயம் சொல்லப்பட்டிருக்கிறது. இலங்கைக்கு அடுத்து வரப்பட உள்ள புத்தருடைய நினைவு சின்னங்கள் தொடர்பான விடயங்கள் பார்க்கப்படுகிறது. மீன்பிடி படகிலிருந்து எழுநூறு கிலோ ஹெரோயின் ஐஸ் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. தமிழ் சமூகத்தின் பிரதிநிதிகளை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன் என பிரதமர் சொல்லியிருக்கக்கூடிய விடயங்களும் மிக முக்கியமான செய்திகளாக தினக்குரல் பத்திரிகையின் முன்பக்கத்தில் பதிவாகி இருக்கிறது. எனவே இவ்வாறான செய்திகள் இன்றைய பத்திரிகைகளிலே முக்கியத்துவம் பிடித்திருக்கிறது. இவ்வாறான செய்திகளே இனிய பத்திரிகைகளிலும் பார்க்க முடிகிறது. எனவே அவற்றில் இருக்கக்கூடிய விடயங்களை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். மேலும் உட்பக்க செய்திகளில் இருக்கின்ற மிக முக்கியமான விடயங்களிலே தேசிய மட்டத்தில் வாகை சூடிய வடக்கு மாற்றுத்திறனாளிகள் பதினாறு மா பதக்கங்களை அவர்கள் குவித்திருக்கிறார்கள். இதிலே கிளிநொச்சி முதலிடம் பெற்றிருக்கிறது. எனவே இதுவும் ஒரு முக்கியமான ஒரு சிறந்த மனதுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய செய்தி. ராஜபக்சக்கள் ஆட்சியில் இருக்கும் இந்த ஆட்சிக்கும் இந்த அரசுக்கும் வித்தியாசம் ஏது? சாணக்கியன் சாட்டை என ஒரு சொல்லை செய்தி பார்க்க முடிகிறது. அதே போல பல முக்கிய செய்திகளை இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. விளையாட்டு செய்திகள் சார்ந்திருக்கின்றன. அதே போல கட்டுரைகள் பார்க்க முடிகிறது. கழிவு அகற்றல் வாகனங்களிலிருந்து வீதியிலே விசிறப்படும் குப்பைகள் யாழ் மாநகர சபையினுடைய அசண்டை இனம் என்கின்ற செய்திகளும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே நேரத்திலே மாகாண யாழ் மாநகர சபை தொடர்பாக பல்வேறு விமர்சனங்களும் தொடர்ச்சியாக முன்வைக்கப்பட்டு வருகின்றன. அங்கே குப்பை கூடைகள் வைக்காத தன்மைகள் தொடர்பாக பேசப்பட்டிருக்கிறது. குப்பைகள் அகற்றுவது தொடர்பாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகிறது. வேறு பல விடயங்கள் இருக்கின்ற நேரத்திலே சில விடயங்களை பார்த்திருக்கின்றோம். மேலும் வலம்புரி பத்திரிகையிலும் பல முக்கிய செய்திகளை உட்பக்கத்திலே பார்க்க முடிந்திருந்தது. ஆனையிறவு உப்பு தொடர்பான ஒரு கட்டுரை பார்க்க முடிகிறது. ஜிஎஸ்பி பிளஸ் இல்லாமல் போகும் சாத்தியம் என ஹர்ஷ சில்வா அவர் ஒரு பொருளாதார நிபுணராக ஐக்கிய மக்கள் சக்தி சொல்லிக் கொண்டிருக்கிறது. அவரை பற்றிய அவர் குறித்த சில கருத்துக்களையும் இன்றைய பத்திரிகைகளில் பார்க்க முடிகிறது. தற்போதைய அரசு குறித்து அவர் சொல்லியிருக்கின்ற விடயம். அமெரிக்க வரி கொள்கையை சமாளிக்க இந்திய சந்தை வாய்ப்பை தந்துதவுமாறு பாரத பிரதமரிடம் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் கோரிக்கை வைத்திருக்கிறார். அவை சார்ந்தும் இன்றைய தினம் பேசப்படுகின்றன. எனவே பல முக்கியமான செய்திகள் இன்றைய பத்திரிகைகளிலே பார்க்க முடிகிறது. எனவே இந்த செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். விடைபெறும் நாம் ஹோஸ்டோ என்னுடைய கலையத்திலே சிவம் அவர்கள் இணைந்திருக்கிறார். தொடர்ந்தும் பத்திரிகைகளோடு இணைந்திருங்க. உப செய்திகளையும் தருவதற்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். எனவே எந்த அளவுக்கு பத்திரிகை செய்திகளிலே மக்கள் ஆர்வத்தோடு இருக்கிறார்கள் என்கின்ற விடயங்களை தொடர்ந்து அந்த எங்களுடைய செய்திகளுடைய பரப்புகளை அதிகரிக்க நாங்கள் தீர்மானித்திருக்கிறோம். அந்த வகையிலே இன்றும் முக்கிய செய்திகளை தந்து விடைபெறுகின்றோம். நன்றி.